ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி கணித வினாக்கு வந்துட்டோம். கணித வினால நம்ம பார்க்க போகிறது செவ்வகம். செவ்வகத்தில் நீளம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 20% அதிகரிக்கிறாங்க, அகலம் அதில் வந்து 10% குறைக்கிறாங்க. அப்படின்னா அதோடைய சதவிகிதத்தில் ஏற்படுற மாற்றம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 8% அதிகரிக்கும் ஆப்ஷன் ஏ, 8% குறையும் ஆப்ஷன் பி, 4% அதிகரிக்கும் ஆப்ஷன் சி, 4% குறையும் ஆப்ஷன் டி. இந்த கேள்வியை எப்படி நம்ம வந்து அணுகலாம் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன் வாங்க. இப்போ வந்து நமக்கு நம்பரே கொடுக்கல, நம்மளா ஒரு நம்பர் எடுத்துக்குவோம். 20ங்கிறத நீளமாகவும் 10ங்கிறத அகலமாகவும் எடுத்துக்குவோம். 20 அப்படிங்கிற அந்த நம்பருக்கு 20% எவ்வளோங்க? 10% பார்த்தா ஒரு ஜீரோ கட் பண்ணோம்னா 2ஆ, அதை ரெண்டால பெருக்கணும்னா 4. 10ஐயும் நீங்கள் ரெண்டால பெருக்குனீங்கன்னா 20 தானே வரும். சரி ஓகே, 4ங்கிறது நீளத்தோடைய அதிகரிப்பு. ஏற்கனவே 20 இருக்கு, அது கூட இந்த 4 கூட்டிங்க 24, அதை அப்படியே வச்சுங்க. அகலம் 10ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோமா, அந்த 10 10% பார்த்தா எவ்வளோ வரும்? ஒரு ஜீரோ தானே இருக்கு, அதை கட் பண்ணி விட்டுருங்க, 1ன்னு வரும். சரி, அகலம் வந்து எவ்வளோ குறைக்கிறாங்க? 10% குறைக்கிறாங்க. 10லேருந்து 1 வந்து கழிங்க, 9. இப்போ இந்த 24ஐயும் 9ஐயும் பெருக்குங்க. ஏன் பெருக்கணும்? செவ்வகத்துடைய பரப்பளவு ஃபார்முலா என்னது? L into B. ஓகேவா? அதனால தான் பெருக்கிறோம். 24ஐயும் 9ஐயும் பெருக்குனா 216 கிடைக்கும். சரி ஓகே, பழைய அளவு இருக்குல்ல 20 10, அதையும் பெருக்குங்க. பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வருது? 200. சரி ஓகே, 200க்கும் 216க்கும் எவ்வளவு வித்தியாசம்? 16 வித்தியாசம். அப்ப அந்த 200ல இந்த 16ங்கிறது எத்தனை சதவீதம்? இதை எப்படி சார் பார்க்கறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஒண்ணுமே இல்லைங்க. 16/100, 16/200 இன்ட்டு 100ன்னு போட்டுக்குங்க. 200ல 2 ஜீரோ இருக்கு, கேன்சல் பண்ணிக்கோங்க. 100லையும் 2 ஜீரோ இருக்கு, கேன்சல் பண்ணுங்க. இதை வந்து சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மேல 16 இன்ட்டு 1/2ன்னு இருக்கும். 16ஐயும் 1ஐயும் பெருக்குனீங்கன்னா 16 தான். 16ஐ 2ஆல வகுத்தீங்கன்னா 8. அப்ப ஏற்படக்கூடிய சதவீத மாற்றம் எவ்வளவுங்க? 8. அதிகரிப்பா குறைவா? இதுல தான் நம்ம கவனமா இருக்கணும். 200ல இருந்து புதுசா வந்திருக்கிறது 8% அதிகரிச்சிருக்கு, ஏன்னா 216ஆ மாறி இருக்கு. சரி ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். பாய்.